அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து திருவருகை காலத்தின் முதல் வாரத்திலே சனிக்கிழமையிலே மத்தேயு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து, பத்தாம் அதிகாரம் ஒன்று, ஆறு முதல் எட்டு வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறுவடை மிகுதி வேலையாட்கள் குறைவு என்பதை அவர் எடுத்துரைக்கக்கூடியவராக இருக்கிறார். அதாவது நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள், இந்த உலகத்திலே நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். கடவுள் மக்கள் செல்வத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவருடைய பணியை செய்ய முன்வரக்கூடிய மக்கள் குழந்தைகள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறுவடை மிகுதி வேலையாட்கள் குறைவு என்பதை அவர் சுட்டி காட்டக்கூடியவராக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் இயேசுனுடைய பணியை செய்ய எங்கு பார்த்தாலும் அருள் பணியாளர்களும் அருட்சகோதரிகளும் குறைந்து கொண்டே வரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே இன்றைய காலகட்டத்திலே இயேசுவினுடைய அழைப்பு அவருக்கு பணி செய்ய நம்முடைய குழந்தைகளை இறைப்பணிக்காக அனுப்ப பெற்றோர்கள் முன்வர நமக்கு அழைப்பு விடுக்கிறார். குறிப்பாக ஒரு சில தடைகள் இன்றைக்கு இறைப்பணி செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. முதலாவதாக பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு நவீன உலகிலே கண்டுபிடிக்கப்பட்ட அலைபேசியானது குழந்தைகளை மழுங்கடிக்க செய்கிறது. இன்றைக்கு குழந்தைகள் அந்த மொபைல் போனின் வழியாக கேம்ஸ் விளையாடுவதற்கும், இன்னும் சிறப்பாக ரீல்ஸ் பார்ப்பதற்கும், இன்னும் சீரியல் பார்ப்பதற்கும், இன்னும் பலவிதமான தேவைகளுக்காக அந்த அலைபேசியை பயன்படுத்துகிறார்கள். நல்லவற்றிற்கு பயன்படுத்துவதை விட தீயவற்றுக்கு பயன்படுத்துவதால் அவர்களிடம் அந்த இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பற்று விசுவாசம் என்பது குறைந்து இந்த உலக இன்பங்களிலே மூழ்கி விடுகிறார்கள். இதனால் இறைப்பணி செய்ய அவர்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போய்விடுகிறது. இரண்டாவதாக, பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை இறைப்பணிக்காக அனுப்புவது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. குழந்தைகள் தன்னுடைய பெற்றோரை பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை சிறு வயதிலிருந்தே வளர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவ்வாறு வளர்க்கக்கூடிய அந்த குழந்தைகள் குழந்தைகள் தங்களுடைய சிறு வயதிலிருந்தே இறைவன் மீது அதிக பற்றில்லாததால் அந்த பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்ப தயங்குகிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம், சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் எந்த பள்ளிக்கூடத்திலே படிக்க வேண்டும், எந்த கல்லூரியிலே படிக்க வேண்டும், எந்த பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மனநிலைத்தான் பெற்றோர்களுக்கு இருக்கிறது. அந்த குழந்தைகளுக்காக சொத்து சேர்த்து வைக்கிறார்கள், நகை சேர்த்து வைக்கிறார்கள், இன்னும் வீடு கட்டி கொடுக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் வைத்திருப்பதால் பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகள் தன் கூடவே இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மனநிலை தான் இருக்கிறதை தவிர, பெற்றோர்களுக்கு தன்னுடைய குழந்தைகளை இறைப்பணிக்காக அனுப்ப தியாகம் செய்யக்கூடிய அந்த மனநிலை இன்று இல்லாமல் இருப்பது இறைப்பணிக்காக, கடவுளுடைய பணிக்காக குழந்தைகளை அனுப்ப பெற்றோர்கள் தடை செய்கின்றார்கள். இன்னும் சிறப்பாக பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், ஒரு சில பெற்றோர்கள் த குறிப்பாக தாய்மார்கள் தன்னுடைய வீட்டுக்காரர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய வீட்டுக்காரர் அந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பதால் பிள்ளைகளை பார்த்து, மகனே நீதான் எதிர்காலத்திலே தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ள வேண்டும், எனவே நீ கடவுளுடைய பணிக்காக போகக்கூடாது என்று தடை செய்யக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அதிலும் இன்னும் குறிப்பாக பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம், நம்முடைய குடும்பம் பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கிறது, நம்முடைய குடும்பம் இன்னும் சிறப்பாக கடன் பிரச்சனையிலே இருக்கிறது, எனவே மகனே நீ கடவுளுடைய பணிக்காக போகக்கூடாது என்று தடை செய்யக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அதிலும் சிறப்பாக இன்னும் பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காரணம், ஒரு பையன் இருக்கிறான் அல்லது ஒரு பொண்ணு இருக்கிறார், எனவே குடும்பத்தை பராமரிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மனநிலை தான் இன்றைக்கு பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை விட்டு பிரிவதற்கு மனம் இல்லை. ஆனால் அவர்களுக்கென்று ஒரு குடும்பம் அமைந்து விடுகிறது. அந்த பிள்ளைகள் திருமணம் செய்த பிறகு, அந்த திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய பெற்றோர்களை இன்று எத்தனை குழந்தைகள் பெற்றோர்களை கவனிக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது அது ஒரு ஐந்து சதவீதமாக குறைந்திருக்கிறது. நூறு சதவீதத்திலே மற்றும் மொத்தம் ஐந்து சதவீதம் தான் குழந்தைகள் பெற்றோர்களை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் தனக்குன்னு ஒரு குடும்பமான பிறகு தன்னுடைய குடும்பத்தை கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே எந்த குழந்தையை நீங்கள் கடவுளுடைய பணிக்காக அனுப்பாமல் தடை செய்து வைக்கிறீர்களோ அந்த குழந்தைகள் தான் என்ன செய்யும், எதிர்காலத்திலே உங்களுடைய பெற்றோர்களை நல்ல முறையிலே கவனிக்கக்கூடிய குழந்தையாக இருக்கிறது. எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு சிறப்பாக இந்த இறை வார்த்தை அறுவடை மிகுதி வேலையாட்களோ குறைவு என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த இறை வார்த்தைக்கு ஏற்ப நம்முடைய குழந்தைகளை நாம் இறைப்பணிக்காக அனுப்ப பெற்றோர்கள் தியாகம் செய்ய முன்வர வேண்டும். எப்பொழுது நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்ப ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுது உங்கள் குடும்பத்தின் குடும்பம் இன்னும் அளவுக்கு அதிகமான வளர்ச்சியை வளர்ச்சியிலே வளருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், சிறப்பாக உங்களுக்கே தெரியும், அருள் பணியாளராக இருக்கக்கூடிய எந்த குடும்பத்திலுடைய உறவினர்களாக இருக்கலாம், அந்த குடும்பமாக இருக்கலாம், அந்த ஊரிலேயே அதிக அளவு வளர்ச்சி பெற்ற ஒரு குடும்பமாக இருக்கிறது. எனவே இறைப்பணிக்காக முன் வரக்கூடிய குழந்தைகளை தயவு செய்து தடுக்காதீர்கள். இறைப்பணிக்காக முன்வரக்கூடிய குழந்தைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்பி வையுங்கள். அவ்வாறு அனுப்பி வைப்பதன் வழியாக இன்று எங்கு பார்த்தாலும் ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், அனாதைகள், சமுதாயத்தில் ஓரங்காட்டப்பட்ட மக்கள், இன்னும் நிறைய பேருக்கு உங்களுடைய குழந்தைகள் வழியாக இறைவனுடைய பணியை செய்ய நிறைய இடங்கள் தேவையாக இருக்கிறது. நிறைய இடங்களிலே அருள் பணியாளர்கள், அருட்சகோதரிகள் இல்லாததால் நிறைய ஆலயங்கள் மூடப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எனவே அன்பு பெற்றோர்களை, உங்களுடைய பிள்ளைகளை இறைப்பணிக்காக அனுப்ப நீங்கள் முன் வர வேண்டும். அதற்கு அன்னை மரியாள் தன்னுடைய ஒரே மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்காக தியாகம் செய்ததன் காரணமாகத்தான் இன்று நாம் மீட்பை பெற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்தவம் எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அன்னை மரியாளுடைய தியாகத்தின் வழியாகத்தான். இன்று பெற்றோர்களாகிய நீங்களும் தியாகம் செய்வதன் வழியாக எதிர்கால திரு அவையும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் சமாதானத்துடனும் வாழ முடியும். எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.